கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கோடை காலங்களில் மக்கள் வந்து தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத ராமநாதபுரத்தில், அருப்புக்கோட்டையில், சென்னையில் நாம் பார்த்தோம். சென்னையில் சரியான நீர்நிலைகளை பாதுகாக்காமல் இருந்தது, நீர்நிலைகளை ஆக்கிரமித்தது, ஏரி குளங்களை ஆக்கிரமித்தது, ஏரிகளை ஆக்கிரமித்து பல்வேறு கட்டடங்களை கட்டியது தண்ணில்லா தட்டுப்பாட்டுக்கு முதன்மையான காரணம். ராமநாதபுரத்தில் பெரிய ஆறுகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை, முழுக்க வந்து கருவமலை காடு, கருவ மலைகள், சரியான மழையில் வானம் பார்த்த பூமி. அதனால ராமநாதபுரம் எப்பவுமே வறட்சி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் எப்பொழுதும் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே கடல்ல கலக்கக்கூடிய வற்றாத ஜீவநதி என்று அழைக்கப்படுகிற தாமிரபரணி ஓடக்கூடிய தாமிரபரணி ஆத்துக்கு பக்கத்துல ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய கிராமங்கள் தண்ணி இல்லாம ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கடந்த மூன்று மாத காலமாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவுக்கு உட்பட்ட கருங்குளம் ஒன்றியம். அந்த கருங்குளம் ஒன்றியம் தூத்துக்குடி பாராளுமன்றத்திலேயே என் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட ஒரு ஒன்றியம். அந்த ஒன்றியத்தில் உட்பட்ட பகுதிகளுக்கு முறப்பநாடு கூட்டு குடிநீர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது. இந்த முறப்பநாடு கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முறப்பநாட்டிலிருந்து ஒரு நீரேற்று நிலையம் மூலமாக குழாய்கள் மூலமாக கருங்குளத்துக்கு தண்ணி வரும். கருங்குளத்தில் வந்து அங்கே ஒரு பம்பிங் ஸ்டேஷன் இருக்குது, நீரேற்று நிலையம் இருக்குது. அங்கிருந்து நேரடியாக குழாய்கள் மூலமாக அரசர் குளம் இருக்குது, அரசர் குளத்துக்கு தண்ணீர் அனுப்பப்படும். அரசர் குளத்தில் ஒரு நீரேற்று நிலையம் மூலமாக பம்பிங் செய்யப்பட்டு அது ராமானுஜமுதூர், இழுப்பக்குளம், சேரகுளம், பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறியந்தூர், அந்த பக்கம் காரசேரி, இந்த பக்கம் வல்லகுளம், அதுக்கப்புறம் வந்து மீராங்குளம், ராமானுஜமுதூர் இந்திரா நகர், சீலாத்தி குளம், சின்னார் குளம், இப்படி எல்லா ஊர்களுக்கும் கிட்டத்தட்ட இருபது பஞ்சாயத்துகளில் நாற்பது ஊர்களுக்கு இந்த தண்ணீர் சென்று கொண்டிருந்தது. ஆனால் கடந்த மூன்று மாத காலமாக இந்த தண்ணீர் வராம தட்டுப்பாடு ஏற்பட்டு இரவுல ஒரு ஒரு மணி நேரம் விடுறது, அப்புறம் எப்பயாச்சும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க விடுறது அப்படின்னு இருந்த நிலையில இந்த கடந்த பதினைஞ்சு நாட்களாக சுத்தமாகவே தண்ணி வராம அந்த பகுதி மக்கள் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க குழாயில வரக்கூடிய காலையில ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி வரும், அதை மட்டுமே நம்பி அதை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டிருந்த, தங்களுடைய நீராகாரத்தை பார்த்து கொண்டிருந்த மக்கள் இன்னைக்கு தண்ணி இல்லாம தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லாம தெ தெவிச்சு போய் நிற்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் தொடர்ச்சியா கனிமொழி அவர்கள் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. இங்கிருந்து பகல்காம் தாக்குதலுக்கு நாங்க பதில் தாக்குதல் நிகழ்த்த எதுக்கு பண்ணணும், ஏன் தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் நிகழ்த்தணும்னு சொல்லி ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கு விளக்கம் சொல்ல போயிருக்கிற மரியாதைக்குரிய தூத்துக்குடியின் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களுக்கு தங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி கருங்குளத்து பக்கத்தில் கூடிய இத்தனை கிராம மக்கள் தண்ணி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரியுமா? இந்த பகுதி இன்னைக்கு வறட்சியாக மாறி இருக்கிற இதே பகுதியில தான் சரியா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் கடும் மழை, ஒரே நாள்ல ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சு தாமிரபரணியில மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வந்து ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமான குளமும் நிரம்பியது. குறிப்பா நான் பிறந்த இழுப்ப குளம், அது பக்கத்துல கூடிய சேர குளம், அங்க வந்து பொட்டக்குளம்னு ஒரு குளம் உண்டு. அதுக்கப்புறம் வந்து செம்பராபுரி குளம்னு ஒரு குளம் உண்டு. அந்த குளம்லாம் நிரம்பி குளம் உடஞ்சிருச்சு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய குளமாக இருக்கக்கூடியது கருங்குளம் குளம். சாதாரணமாக நம்ம வந்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகும்போது கருங்குளம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த குளம் இருக்கும். எல்லாரும் அந்த குளத்தை பார்த்துட்டு போகலாம். அது ஒரு ஒரு வளைவு பகுதி, முழுக்க வாழைக்காடாக இருக்கும். அந்த கருங்குளம் குளம் பெரிய குளம். அந்த குளமே நிறைஞ்சி அந்த குளம் உடைஞ்சுது. மறுநாள் நான் வெளில வந்த மறுநாள் இதே சாட்டையில் காணொலி வெளியிட்டு இருக்கிறேன். கருங்குளம் குளத்துல வெள்ளம் வந்த மறுநாள் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. அந்த குளத்தை தூர்வாரி இருந்தா கருங்குளம் குளம், சேரகுளம் குளம், வல்லகுளம் குளம், அரச குளம், தாதங்குளம் எல்லாமே குளம்ங்கிற பேர்லயே நாற்பது ஊர் இருக்கு. அந்த நாற்பது ஊர்லயும் குளம் இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் ரெண்டு ரெண்டு குளம் இருக்கு. ஒரு சின்ன குட்டை போல இருக்கும், பெரிய குளம் போல இருக்கும், ஒரு ஏரி போல இருக்கும். இந்த எந்த குளத்திலையும் இப்போதைக்கு தண்ணி கிடையாது. காலளவு தண்ணி சாக்கடை மாதிரி கட்டி கிடக்குது. குறைந்தபட்ச நீர் ஆதாரத்தை கூட இந்த எழுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணை மாறி மாறி ஆண்ட ஒரு கட்சிலாம் கிடையாது, மாறி மாறி ஆண்ட இந்த இருவரும் கட்சிகளும் உறுதி செய்யல. மக்களுடைய அடிப்படை தேவையா இருக்கக்கூடிய தண்ணீரை கூட தர முடியாம அப்படி என்ன நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? மரியாதைக்குரிய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓட்டு கேட்டு வரும்போது அந்த பகுதிக்கு வந்தாங்க. அப்புறம் இருபத்தி நாலுல ஓட்டு கேட்டு வரும்போது அந்த பகுதிக்கு வந்தாங்க. இப்ப இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வரும்போது அந்த பகுதிக்கு வருவாங்க. இல்ல இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு அக்கா ஓட்டு கேட்டு வரும்போது அந்த பக்கம் வருவாங்க. அதை தவிர என்னைக்காவது கருங்குளத்துக்கோ பக்கத்துக்கோ தாதங்குளத்துக்கோ அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய காரசேரிக்கோ அதுக்கு இடையில வள்ளுவர் காலனின்னு ஒரு ஏரியா உங்களுக்கு தெரியுமா? சேரகுளத்து தெரியுமா உங்களுக்கு? சிரியந்தூர் தெரியுமா? இல்ல இழுப்பக்குளம் தெரியுமா? இல்ல அங்களுடைய ராமானுஜபுரம் தெரியுமா? இல்ல நாகல் குளம் தெரியுமா? எது உங்களுக்கு தெரியும்? ஓட்டு கேட்டு வரும்போது அங்கே ஓட்டு போட அவன் ஆள் இருக்கு. பூரா திமுக ஓட்டர்ஸ். ஓட்டு போட்டு அத்தனை பேரும் திமுக காரன். இன்னைக்கு தண்ணி இல்லாம தத்தளித்து நிற்பதும் அதே திமுக கட்சிக்காரங்க தான். பரம்பரை திமுக, பாரம்பரிய திமுக, கரவேட்டி கட்டிய தமிழர்கள் அத்தனை பேரும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இல்ல திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவான். இதே பகுதியில் சிறுவைகுண்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஊர்வசி அமிர்தராஜ், ஓட்டு கேட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஊருக்குள்ள வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வரவே இல்லை. அவர் ஊர்வசி ஊர்வசி டேக்கி டிசி ஊர்வசின்ட்டு போயிட்டாரு. தண்ணி இல்லாம தத்தளிச்சிருக்கிறது யாரு? மக்கள் தான். பாலாறும் தேனாரும் ஓடுது. திராவிட மாடல் ஆட்சி, விடியல் ஆட்சி. இல்லம் தேடி கல்வின்னு சொன்னீங்க, மக்களை தேடி மருத்துவம். நீங்க இல்லம் தேடி கல்வி வர வேண்டாம், மக்களை தேடி மருத்துவம் வர வேண்டாம், இல்லம் தேடி தண்ணியை கொண்டு வாங்க. மக்களுடைய அடிப்படை தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அதை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை. அதே போல ஒரு மனு ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை மருத்துவம், தரமான சுகாதாரமான மருத்துவம், அனைவருக்கும் சமமான மருத்துவம், அனைவருக்கும் தரமான சமமான கல்வி, அதை தர வேண்டியது அரசின் கடமை. அதே போல தரமான சுகாதாரமான தூய குடிநீர் அனைவருக்கும் கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. அதை மூன்றையும் நீங்க கொடுத்துருக்கீங்களா? கல்வியவோ மருத்துவத்தையோ. கல்வி எந்த லட்சணத்தில் இருக்கு? நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி ஆண்டு ஒன்றுக்கு பட்ஜெட் ஒதுக்கப்படுது. வெறும் டெண்டர்கள் எடுப்பதற்காக மட்டுமே அந்த பட்ஜெட். டெண்டர் எடுக்க அத்தனை பேரும் திமுக கட்சிக்காரன். இந்த பக்கம் மருத்துவம் முழுக்க முழுக்க ஊழல் நிறைந்த மருத்துவ நிர்வாகம். எந்த மருத்துவமனைகளையும் ஒரு மூக்க பொத்தாம வெளி உள்ள போயிட்டு வெளியே வர முடியாது. இந்த பக்கம் பார்த்தா தூய குடிநீர் கொடுக்கணும். குடிநீர் எந்த லட்சணத்தில் இருக்கு? நான் ஒரு ஆண்டு முழுக்க மழை பெய்யுது. குறிப்பா அக்டோபர் நவம்பர் காலகட்டத்தில் மிக மிஞ்சிய மழை பெய்யுது. அந்த மழையை சேர்த்து வைக்க, மழை நீரை சேர்த்து வைக்க என்ன திட்டம் உங்ககிட்ட இருக்கு? என்ன குறைந்தபட்சம் இந்த முறப்ப நாட்டில் தாமிரபரணியில் தண்ணி போகுது. முறப்ப நாட்டிலிருந்து பம்பிங் ஸ்டேஷன் மூலியமாக கருங்குளம் கொண்டு வந்து, கருங்குளத்திலிருந்து அரசகுளம் கொண்டு வந்து, அரசகுளத்திலிருந்து மற்ற ஊருக்கு பிரித்து கொடுக்கணும். இதை கொடுப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? ப பணம் இல்லையா? நிதி பற்றாக்குறையா? நிதி மிதமிஞ்சிய நிதி இருக்கான். வேற என்ன சிக்கல்? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க. மோட்டார் ரிப்பேரா யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு மக்களுக்கு தெரியல. அங்க பைப்பு உடஞ்சிருச்சா யார்கிட்ட போய் முறையிடுன்னு மக்களுக்கு தெரியல. அப்போ மோட்டர் உடஞ்சிருச்சு, பைப் உடஞ்சிருச்சு, நாங்கள் தண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்குறோம். யோ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஸ்டாலின் வீட்டுக்கு தண்ணி கொடுத்தா சரியா இருக்குமா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு தண்ணி கொடுத்தா தண்ணி போனா பொறுத்துக்கிட்டு இருப்பீங்களா? அஞ்சு நிமிஷம் உங்க வீட்டுக்கு தண்ணி வராம இருக்குமா? கனிமொழி அவர்கள் வீட்டுக்கோ இல்ல ஊர்வசி அமிர்தராஜ் வீட்டுக்கோ? நீங்க பெரும் முதலாளிகள், நீங்க வந்து அக்வாபினா கக்குவாபினா கின்லே குன்லேன்னு வாங்கி குடிப்பீங்க. நீங்க குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் கூட நீங்க தூய குடிநீர் பயன்படுத்துவீங்க. அன்றாடம் காட்சிகள் ஏழை எளிய மக்கள் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா இரநூறுவா சம்பளம் வாங்குறவன் கின்லே வாங்கி குடிப்பானா, இல்ல ரீஃபைண்டு வாட்டர் வாங்கி குடிப்பானா, இல்ல ஆர்ஓ வாங்கி குடிப்பானா? இவருடைய தேர்தல் அறிக்கை எடுத்து படிச்சு பார்த்தா ஒவ்வொரு வீட்டிற்கும் நாங்கள் இலவச குடிநீர் கொடுப்போம். யாரு இவங்க? தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தேர்தல் அறிக்கையில கொடுக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ மத்திய அரசோட திட்டங்கள், எத்தனையோ மாநில அரசு திட்டங்கள், கூட்டி குடிநீர் திட்டங்கள் இங்கிருந்து பம்பிங் பண்ணி முறப்ப நாட்டிலிருந்து பாளையங்கோட்டைக்கு கொண்டு போறாங்களாம், திருநெல்வேலி மாநகராட்சி கொண்டு போறாங்களாம். ஆனா அதே முறப்ப நாட்டிலிருந்து இங்க கொண்டு வருவதற்கு உங்களுக்கு என்ன சிரமம்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கேட்கல, ஒரு மணி நேரம் தண்ணி வந்தா போதும், அதை பிடித்து வைப்புக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு தண்ணீர் இல்லாம அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து போய் பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள், படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைய பள்ளிக்கு போகிற மாணவர்கள், வயசானவங்க, சரி வீட்டில் வந்து ஒரு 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 சின்ன பையன் இருக்கிறான், அவன் போய் ஒரு நாலு குடத்தை சைக்கிளில் போட்டு பைக்கில் போட்டு இல்லை காரில் வச்சு எடுத்துட்டு வந்துடான்னு வச்சுக்கோங்க. வயசானவங்க மட்டும் இருக்காங்க, அவங்க யார்கிட்ட போய் தண்ணி கேட்பாங்க? அப்போ யாரை பற்றியும் கவலை இல்லை, எந்த மனிதனை பற்றியும் கவலை இல்லாத ஒரு நிர்வாகம், ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது. நாடு நாடா போய் இந்தியாவினுடைய பெருமைகளை பேசுகிற மரியாதைக்குரிய தூத்துக்குடியின் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி, உங்க தொகுதிக்குள்ள மக்கள் தண்ணி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கானே, அந்த செய்தியாவது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஊர்லயுமே ஏரி குளங்களை இந்த அரசு வெட்டல. ஆறு, ஏரி, தாங்கல், ஏந்தல், கம்மாய், கரணை, குளம், ஊரணி, குட்டை என்று தமிழனுடைய நீர் மேலாண்மை தமிழ் மன்னர்கள் ஒரு வகுத்து கொடுத்து, தமிழ் முன்னோர்கள் வகுத்து கொடுத்து ஒரு நீர் மேலாண்மை உருவாக்கியிருக்காங்க. ஆறுல இருந்து அப்படியே தா ஏரிக்கு வரும், ஏரியிலேருந்து தாங்கல் வரும், அப்படி ஏந்தல் வரும், அப்படி கம்மா, கரணை, ஊரணி, குளம், குட்டை என்று ஒரு ஒரு நீர் தொடர்ச்சி இருந்துச்சு. ஒரு நீர் மேலாண்மை, ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட் தமிழர்கள் இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய முப்பத்தி மூணாயிரம் நீர்நிலைகள் இப்பதான் சொல்றாங்க, ஒண்ணு கூட இவன் வெட்டல. எந்த ஏரியோ, எந்த குளத்தையோ, எந்த குட்டையோ, எந்த கம்மாயோ, எந்த தாங்கலையோ, ஏந்தலையோ இவன் வெட்டல. இவன் தூத்தான். தூத்து கான்ட்ராக்ட் எடுத்து கமிஷன் வாங்கி அதில் வந்து பில்டிங் கட்டினா, அதில் பாலம் போட்டான், அதில் வந்து அலுவலகம் கட்டினா, அதை கல்லூரிகளுக்கும் தனியார் முதலாளிகளுக்கும் ரெசார்ட்டுகளுக்கும் விற்று முடிச்சானே ஒழிய எந்த ஏரி குளத்தையும் இவன் வெட்டலை. குறைந்தபட்சம் ஏற்கனவே இருக்கிறத குடிப்பராமத்து என்ற அடிப்படையில் ஒரு நிதியை ஒதுக்கி அதை தூர்வாரி வச்சா போதும், அந்த மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுவான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த பகுதியில், குறிப்பாக கருங்குளம் ஒன்றியத்தில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்கும் போது அந்த பகுதியில் அடிக்கடி வந்து இந்த நீர்நிலைகளை, குளங்களை தூர்வாரினாங்க. அதுலேயும் பாதி கமிஷன் எடுத்துக்கிட்டு கான்ட்ராக்ட் எப்படி பண்ணுவாருன்னு உலகத்துக்கே தெரியும். அதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு முறை கூட இந்த குளங்களோ, இங்க இருக்கக்கூடிய குட்டைகளோ, இங்க இருக்கக்கூடிய ஏரிகளோ தூர்வாரப்படலை. தூர்வாரி இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெருவெள்ளம் வரும்போது தாங்கி நின்றுருக்கும். யோ, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய மிகப்பெரிய இயற்கையாக அமைந்த குளங்கள், நம் முன்னோர்களால வெட்டப்பட்ட குளங்கள் இருக்கு. எவ்வளவு மழை, பத்து நாள் மழை பெஞ்சிருக்கு. எங்க ஊரு சேரகுளம், இழுப்ப குளத்துல பத்து நாள் மழை பெஞ்சிருக்கு, தாங்குச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மழைக்கு தாங்கல. அவ்வளவு பெரிய குளங்களை வைத்திருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு தண்ணி இல்லாம குடத்தை வச்சுக்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறான், ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போறான்னா இதுக்கு யார் காரணம்? உங்களுக்கு ஓட்டு போடணும், உங்களுக்கு வரி செலுத்தணும், உங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், உங்களுக்கு ஐடி கட்டணும், உங்களுக்கு சாலை வரி, வீட்டு வரி, வருமான வரி எல்லாத்தையும் கட்டணும். கட்டிட்டு தண்ணி இல்லாம சாகணும். இது வெறும் கருங்குளம், வெறும் சிறுவைகுண்டத்துக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க பல பகுதியில் இதான் பிரச்சனை. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, தாமிரபரணி ஆற்று படுகையில ஒரு ஐந்து கிலோமீட்டர் சுற்றப்படக்கூடிய இந்த கிராமங்களுக்கே இவ்வளவு தண்ணி தட்டுப்பாடுனா, ஆறே இல்லாத ஊருக்கு, ஆத்துல தண்ணியே இல்லாத ஊருக்கு, ஆறு இருந்தும் ஆறு தூர்வாரப்பட்டு ஆத்துல புல்லு முளைச்சி ஆத்துல கருவேல மரம் முறிச்ச ஊர்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை இருக்கும்?
பல ஊர்களுடைய பிரச்சனை இங்க மக்கள் மத்தியில் வர்றதும் கிடையாது, மக்கள் மன்றத்துக்கு வர்றது கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர் போய் தண்ணி பிரச்சனை பார்க்க முடியுமா? நீ என்ன சும்மா ஓட்டு போட்ட, காசு வாங்கி தானே ஓட்டு போட்ட, அதை போய் எம்எல்ஏவை பார்க்க முடியுமான்னு தெரியாது. எம்பி கனிமொழியெல்லாம் எப்போ ஏர்போர்ட்டில் தூத்துக்குடியில் இறங்குவாங்க, எப்போ ஏறுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க போய் எங்கே மனு கொடுத்து தீர்க்க, என் திமுக காரனே போய் பார்த்தா கூட அவங்களால பார்க்க முடியாது. அவங்க அவங்களுக்கு ஒரு சர்க்கிள் வச்சிருப்பாங்க, அந்த சர்க்கிளை தாண்டி அவங்கள அணுக முடியாது. இப்போ டெல்லிக்கு போய் கொடுக்க முடியும்? இல்லை கத்திப்படம் மாதிரி மக்கள்லாம் உட்காந்து ஒரு பெரிய ராட்சத குழாயில போய் உட்கார்ந்து பிரச்சனையை போராட்டம் வெடிச்சு அதுக்கப்புறம் வந்து தூத்துக்குடி எம்பியும் ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ வந்து நிற்க போறாங்களா? அப்படிலாம் பண்ண முடியாது. போராடக்கூட வலிமையற்ற மக்கள், எளிய மக்கள், பாமர மக்கள், உழைக்கும் மக்கள், அன்றாடங்காட்சிகள், இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு சாப்பிட முடியும் என்ற நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்துல வாக்கை வாங்கிய இந்த சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் உடனடியாக இந்த முறப்பநாடு கூட்டுக்குடி திட்டத்தின் மூலமாக பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களுக்கும் உடனடியாக தண்ணீரை அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்பலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.